வணக்கம். இன்னைக்கு நாம் வீடியோவில் நேற்று நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அது வந்து பதிவு சட்டம் இருபத்தி ரெண்டு ஏ சம்மந்தப்பட்ட ஒரு தீர்ப்பை சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் என்னுடைய ஃபாலோவர்ஸ் நிறையா பேர் அதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை அதற்கிணங்க இந்த வீடியோவை நான் விரிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் சேரன் மகாதேவி அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்த மாடசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஏற்கனவே ஒரு சொத்தை விற்பனை பத்திரம் பதிவு செஞ்சிருக்காரு. அந்த விற்பனை பத்திரத்தை யாருக்கு பதிவு செஞ்சிருந்தாரோ அவருடைய சம்மதத்தோடு ஒரு கேன்சல் டீடு, அதாவது அந்த விற்பனை பத்திரத்தை ரத்து பத்திரமாக பதிவு செய்ய சொல்லி வீர வடக்கு வீரவநல்லூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை சார்பதிவாளர் வாங்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதை வந்து நான் வந்து இருபத்தி ரெண்டு ஏக்கு கீழே தடை இருக்குது, அதனால இதை நான் என்டர்டெயின் பண்ண முடியாதுன்னு சொல்லி நான் பதிவு செய்ய மாட்டேன்னு சொல்லி நிராகரிச்சிடுறாரு. அந்த நிராகரிக்கப்பட்டதற்கு மேலே மாண்புமிகு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் அதை வழக்காக தாக்கல் செய்கிறாரு அந்த மாடசாமிங்கிறவர். அந்த வழக்கு நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் முன்னாடி விசாரணைக்கு வருது. விசாரணையில் ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பதிவு சட்டம் பிரிவு இருபத்தி ரெண்டு ஏ அதுக்கு கீழே ஓனர்ஷிப் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கணும். குறிப்பாக அது எப்பெல்லாம் ஆகும் அப்படின்னா, ஒரு விற்பனை நடைபெற்றால் ஆகும், ஒரு தானம் நடைபெற்றால் ஆகும், ஒரு குத்தகை நடைபெற்றால் ஆகும், இல்லை ஒரு அடமானம் நடைபெற்றால் ஓனர்ஷிப் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனால் இந்த கேன்சல் டீடை பொறுத்தளவுக்கு எந்த ஓனர்ஷிப் உரிமை மாற்றமும் நிகழ்த்தப்படலை. அதனால இது வந்து செக்ஷன் டுவெண்ட்டி டூ ஏவை அட்ராக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு தீர்ப்பில் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால சார்பதிவாளர்கிட்டே அவர் மீண்டும் அவர் போட்ட உத்தரவை ரத்து பண்ணி மனுதாரரை மீண்டும் இதே மனுவை சார்பதிவாளருக்கு நீங்கள் தாக்கல் செய்யுங்க, அதன் மீது அவர் உத்தரவு போடட்டும்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.